108ன் இரகசியம். வணக்கம். சித்தர்கள் உலகம் உங்களை வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறது. 108 என்ற எண்ணை பற்றி இன்று நமது சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். இந்த 108 என்ற எண்ணில் 1 என்ற எண்ணும் 0 என்ற எண்ணும் 8 என்ற எண்ணும் உள்ளது. இந்த 0 என்ற எண்ணினை கண்டுபிடித்தவர்கள் நமது தமிழர்களே ஆவார்கள். 1 என்ற எண்ணில் பல ரகசியங்கள் உள்ளது. அது சூரியனுக்கு உரிய எண்ணாக கருதப்படுகிறது. நம் மாமகரிஷி ஈஸ்வரப்பட்டர் சூரியனுக்கு அப்பாற்பட்ட உலகங்களை அடைந்தவர். எண்களிலேயே சிறந்த எண் 1 என்று பல மகான்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஏனென்றால் எந்த எண் எடுத்தாலும் அதில் 1 என்ற எண் இருக்கும். உதாரணத்திற்கு 6 என்ற எண்ணில் 6 ஒன்றுகள் உள்ளது. ஆக எல்லா எண்களுக்கும் மூல எண் 1 என்று கணித விஞ்ஞானம் கூறுகிறது. மனித விஞ்ஞானம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் சித்தர்கள் விஞ்ஞானம் 1 என்பது இல்லை. அது எல்லாவற்றிலும் மறைந்து இருக்கிறது, உறைந்திருக்கிறது, புதைந்திருக்கிறது. புத்தர் பெருமானும் இதனையே பிற்காலத்தில் உரைத்தார்கள். 8 என்ற எண் வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் சுழலக்கூடியது. ஓர் அணு இன்னொரு அணுவுடன் சேருகின்ற நிலையை இந்த 8 என்ற எண் கூறுகிறது. இந்த 108 என்ற எண்ணிற்கு மிக பெரிய ஆற்றல் உள்ளது. இந்த எண் நம் இல்வாழ்க்கையில் அனைத்து அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் விந்தைகளையும் அளிக்க வல்லது. உலகில் மக்கள் 27 நட்சத்திரங்களிலேயே பிறப்பார்கள். இதையே 4 பாகமாக பிரித்து பார்த்தால் 108 ஆக மாறும். இந்த 108 என்ற எண் ஜோதிட சாஸ்திரத்தை அடக்கி ஒடுக்கி விதியை மாற்றி மதி வழி நம் மூன்றாவது கண்ணால் பெறக்கூடிய சக்திகள் அனைத்தையும் பெற்றுவிடக்கூடிய எண்ணாகும். இந்த 8 என்ற எண் உள்வளமாகவும் சுற்றும், வெளிவளமாகவும் சுற்றும். நாம் துன்பத்தை விட்டு இன்பத்தை அடைவோம். துர்மனத்தை விட்டு நறுமணத்தை பெறுவோம். நமக்குள் சொல்வாக்கை வெளியேற்றி செல்வாக்கை பெறுவோம். இதைத்தான் ஸ்வஸ்டிக் என்ற நிலையாகவும் ஓம் என்ற நிலையாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த ஸ்வஸ்டிக் நிலையில் ஓம் என்ற சக்தி உண்டு. இது இடப்புறமாகவும் வலப்புறமாகவும் சுழலும் தன்மை உடையது. இது அளப்பரிய ஆற்றலை உடையது. இதனை நாம் பயன்படுத்தவில்லை. ஜெர்மனியை ஆண்ட ஹிட்லர் பயன்படுத்தியுள்ளார். இந்த ஸ்வஸ்டிக் என்ற நிலை என்னவென்றால் 2 5 என்ற எண்களை உடையது. 2 5 சேரும்போது 55 மாறும். இந்த 108 என்ற நட்சத்திர பாகங்களை இயக்கும் மனித சக்தியாக இந்த 55 என்ற எண் உள்ளது. இந்த 55 என்ற எண் மிக பெரிய மையமாக, இயக்கங்களின் மையமாக உள்ளது. இந்த 55 என்ற எண்ணை, அதாவது 11 5 காசுகளை நாம் வைத்துக் கொண்டால் எந்த ஒரு நிகழ்ச்சியையும் நமக்கு நடத்தி கொடுக்கும். இந்த 55 என்ற எண் 108 நட்சத்திர பாகத்தின் மையமாக உள்ளது. இந்த மையத்திலே நின்று கொண்டுதான் சிவபெருமான் நடனமாடுகிறார். இந்த ஸ்வஸ்டிக் மிகப்பெரிய ஆயுதம். வலப்புறமாக சுழலும் ஸ்வஸ்டிக்கை நாம் வைத்துக் கொண்டால் நமது உள்முக பயணம் தொடங்கிவிடும். இந்த நிலையினை சித்தர்கள் ஈங்கோய் மலை என்ற இடத்தில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இதன் மூலம் நாம் இந்த உலகத்தினை மட்டுமல்ல அனைத்து உலகங்களையும் அடையலாம். இதன் சிறப்புகளை உணர்ந்து வாழ்வில் பெரும் முன்னேற்றத்தை அடைவோம் என கூறி இந்த சித்தர்கள் உலகம் உங்களுக்கு பல வகை பல நன்றிகளை கூறி வணங்கி மகிழ்கிறது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.